அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய விடாமுயற்சியால் வியாபாரத்தில் அதிக ஒரு லாபம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு செவ்வாய் ஐந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. சுற்றத்தார் வருகையால் உங்களுடைய வீடு களை கட்டும். அது மட்டும் இல்லாமல் விரோதிகளின் சூழ்ச்சி பயனற்று போகும். புதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. எந்த ஒரு காரியத்தையுமே துணிவுடன் செய்து வெற்றி பெறுவீங்க. காதல் கைகூடி வரும். குரு நான்காம் இடத்துல இருக்காரு. வீட்டுல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதிரிகள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய தொழில வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தார் உங்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளாமல் செயல்படுவாங்க. சனி ஒன்று இரண்டாம் இடத்துல இருக்காரு. தேவையில்லாத பழக்கங்களை கைவிடுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல அதிக அக்கறை செலுத்துங்கள். லாட்ரி பந்தயங்கள் ஆகாது. ராகு இரண்டாம் இடத்துல இருக்காரு. சகோதரர்களுக்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. கடன்கள் உங்களுக்கு கட்டுக்குள் இருக்கும். கேது எட்டாம் இடத்துல இருக்காரு. பொருளாதாரத்துல தேக்க நிலை நிலவக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கசப்புணர்வு தோன்றும். எனவே அடுத்து வரக்கூடிய நாட்கள் நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில அவிட்ட மூன்று நான்கு பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில புதன் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு சுக்கிரன் சூரியன், சுகஸ்தானத்துல குரு, பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல கேது, தொழில் ஸ்தானத்துல சந்திரன் என கிரகநிலைகள் இருப்பதால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடும் முயற்சிகளுக்கு பிறகு உங்களுடைய காரியங்கள் முடியும். வீண் வழக்குகள் வரலாம். உஷ்ண சம்பந்தமான நோய்கள் உங்களுக்கு உண்டாகலாம். சுக்கிரனின் சஞ்சாரத்தால அலைச்சல்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. பயணம் செல்ல வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவர்களுடன் பழகும் போது கவனமாக இருக்க வேண்டும். விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொழில் வியாபாரம் உங்களுக்கு கூட்டு முயற்சியில் உங்களுடைய தொழிலில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மன வருத்தம் நீங்கி சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள் நிலவலாம். பெண்களுக்கு மனக்கவலைகள் ஏற்படலாம்.
கலைத்துறையில் உடன் இருப்பவர்களுடன் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு பணம் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் ஈடுபாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. வீண் பழிக்கு நீங்க கூடியதாக இருக்குது. சில்லறை சண்டைகள் சரியாகலாம். தொழில் வியாபாரம் சற்று மந்தமாக காணப்பட்டாலும் பணம் வருவது தடைபடாது. பார்ட்னர்கள் தொடர்பான விஷயத்துல நீங்க கவனமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வேலை பளு இருந்தாலுமே சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் அது குறையக்கூடியதாக இருக்கு. சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு மன வருத்தங்கள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்துல மனதுல நினைத்த காரியங்களை நினைத்தபடியே சாதிக்கும் திறன் உங்களுக்கு அதிகரிக்கலாம். நல்ல ஒரு ஆரோக்கியம் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அழகான எழில் நிறைந்த வீடு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பங்கள் வரலாம். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. உங்களுடைய தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் உங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரம் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வங்கி கடன் சிரமமின்றி நடக்கக்கூடியதாக இருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரின் ஆகியோரின் ஒத்துழைப்பால உங்களுக்கு அகமகிழக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி அடைய அதிக உழைப்பு உங்களுக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கு. அரசு பதவியில உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளுடைய தயவால் பயன்பெறுவாங்க. சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படலாம். மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்துல ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால் நீங்கள் பெரும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. மங்கையரால் உங்களுடைய மனம் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. அரசாங்கத்தால் லாபம் ஏற்படலாம். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடுகளின் திட்டங்களின் மூலம் நீங்க சேமிக்க முற்படுவீங்க. நீண்ட நாட்களுக்கு பின் வந்த பழைய உறவினர்களின் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலையை காட்டிலும் நல்ல வேலை போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் உங்களுக்கு அமையலாம். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஊழல் நீங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கலாம். உறவினர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமை நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்துல பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தாருடன் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. வீடு மனை பற்றிய கவலை உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்கு. குடும்ப பிரச்சனை தீரும். கடன் கட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனைவி மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகலாம். பல வழிகளில் இருந்த உங்களுக்கு பணம் கூடுதலாக வரக்கூடியதாக இருக்குது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு திட்டங்களை தீட்டி முன்னேற நீங்கள் முயற்சிப்பீங்க. உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சிறப்பான பொதுஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாது இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்களுடைய வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது மூலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். வாகனங்கள் உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய தொழிலுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு மி தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிய தொழில் தொடர்பான பிரச்சனைகள் மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் சிறப்பான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்கள் தன்னம்பிக்கையோடு எதையுமே விட்டு கொடுக்காமல் ஜெபித்து காட்டும் உங்களுக்கு இந்த காலகட்டம் முன்னேற்றமான வாரம் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப பொருளாதார நிலை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக சுற்றுலா சென்று வருவீங்க. மளிகை கடை, விவசாய விளைபொருள் ஆகிய தொழிலில் உங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். எலக்ட்ரானிக் பொருட்கள், ஆடை ஆபரண வியாபாரிகளுக்கு வர்த்தகம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. அரசு மற்றும் தனியார் துறை உத்தியோகர்கள் பணி உயர்வு பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு இந்த காலகட்டம் லாபகரமானதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவில் எரிவாயு நிறுவனம், பார் பொருள் தயாரிப்பு நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயத்தை அடையலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஆசிரியர்கள் வழிகாட்டுதல் மூலம் உயர்கல்விக்கான ஒரு முயற்சிகளை செய்வாங்க. உறவினர்களுடைய ஏச்சு பேசுகளால் மன உளைச்சல் பல இடங்களில் உங்களுக்கு அலைவது போன்றவற்றால் உடல் சோர்வு, மனசோர்வு ஏற்படக்கூடியதாக இருக்குது. கடவுளை வழிபடுவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஷேர் மார்க்கெட் பிரிவில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இஷ்ட தெய்வ வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.